கிறிஸ்துவின் பாடுகளையும் மரணத்தையும் உயிர்ப்பையும் நினைவு கூறும் தவக்கால சிந்தனை வழங்குகிறார் புனித கிளேரேஷியன் சபையைச் சார்ந்த அருட்தந்தை எவரெஸ்ட் டயஸ் அடிகளார்.
அன்பார்ந்த சகோதரங்களே, சகோதரிகளே, இன்று தவக்காலம் இரண்டாம் வாரம் வெள்ளிக்கிழமை. ஆண்டவர் செய்த வியத்தகு செயல்களை நினைவு கூறுங்கள். தம் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலைவாழ்வு கொள்ளும் பொருட்டு அந்த மகனையே அளிக்கும் அளவுக்கும் கடவுள் உலகின் மேல் அன்பு கூர்ந்தார். அன்புதான் இந்த உலகத்திலேயே சிறந்த பண்பாக இருக்கின்றது. அன்பு ஒன்றே போதும், அன்பே கடவுள் என்று சொல்லப்படுகின்றது. ஆகவே அன்பு என்ற இந்த உன்னதமான பண்பு எல்லா மனிதர்களுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கும் போது ஏன் அந்த அன்பை நாம் வாழாமல் இருக்கிறோம் என்ற கேள்வி இன்று நமக்கு கேட்கப்படுகிறது. மனிதன் ஆறறிவு படைத்தவன். அவனுக்கு நல்லது எது கெட்டது எது என நன்றாக அறியத் தெரியும். பல வேளைகளிலே இந்த ஆறாம் அறிவாகிய பொது அறிவாகிய நல்லது எது கெட்டது எது என அறியக்கூடிய இந்த அறிவையே இன்னும் பயன்படுத்தவில்லையோ என்று சொல்லி எண்ணத் தோணுகின்றது. அந்த அளவிற்கு மனிதனுடைய செயல்பாடுகள் இன்றைய குடும்பங்களிலும் சரி, இன்றைய சமூகத்திலும் சரி, இன்றைய வேலைத்தளங்களிலும் சரி அமைந்திருக்கிறது. இதை பார்க்கின்ற பொழுது இவன் மனிதனா என்ற கேள்வி கேட்கத் தோணுகின்றது, அல்லது இவனிடம் அன்பே இல்லையா என்று சொல்லி நாம் எண்ணத் தோணுகின்றது. எனவேதான் இந்த அன்புக்கு சாட்சியாக, இந்த அன்பின் உச்ச கட்டமாக இந்த உலகிற்கு வந்தவர்தான் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்று சொல்லி திருவிவிலியம் இன்று நமக்கு சொல்லுகின்றது. ஒரே மகனை, தமது அன்பான மகனாகிய இயேசு கிறிஸ்துவை அவர் இந்த உலகிற்கு கொடுத்தார். அவரும் தம்முடைய அன்பை எமக்காக கொடுத்திருக்கின்றார் என்றால் நாமும் அன்பு செய்து வாழுகின்ற சமூகமாக மாற வேண்டும் என்று சொல்லி நமக்கு சொல்லப்படுகிறது. இந்த சாத்தானுடைய சூழ்ச்சியில் விழுந்து சிக்குண்டு தவிக்கின்ற மக்களாக நாம் மாறாமல் அன்பு செய்து வாழுகின்ற மக்களாக நாம் மாறுவோம். அதற்கு நாம் தேர்ந்து தெளிய வேண்டும். விழிப்புணர்வை நாம் பெற வேண்டும். ஆக்கப்பூர்வமான தீர்மானத்தை இன்று நாம் எடுக்க வேண்டும். உறுதியான செயலை செய்வேன் என்று சொல்லி முடிவு செய்ய வேண்டும். இது நம்மை நிச்சயம் வாழ வைக்கும், நம்பிக்கையை மற்றவர்களுக்கு கொடுக்கும். இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் விசேஷ விதமாக உங்கள் குடும்பங்கள் அனைத்திற்கும் இறைவனின் ஆசீர்வாதங்களை அள்ளி தருகின்ற நல்ல நாளாக அமைந்திட வாழ்த்தி பிரார்த்திக்கின்றேன். ஆமேன்.
தவக்கால சிந்தனை கேட்டீர்கள்.